இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டின் தொடக்க நாளான இன்றைய முதல் வாசகத்தில் கூறப்பட்டுள்ள சொற்கள் வழியாக இறைவன் நாம் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் ஆசீர்வதிக்கின்றார். தாயாம் திருச்சபையும் கடவுளின் பெயரால் இதே ஆசி மொழிகளால் நம்மை வாயார மனதார ஆசிர்வதிக்கின்றது. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இறைவன் தாமே மோசே வழியாக ஆரோனுக்கும் அவரது வழித்தோன்றல்களுக்கும் தலைவர்கள் மக்களை எவ்வாறு ஆசிர்வதிக்க வேண்டுமென்று கற்பிக்கின்றார். நமது ஆண்டவர் நாம் எவ்வாறு தந்தையை நோக்கி ஜெபிக்க வேண்டுமென்று கற்பித்தது போல தந்தையாம் கடவுள் ஆசி வழங்கும் பாங்கினை முதல் வாசகத்தில் கற்பிக்கின்றார். எபிரேய மொழியில் 3 தொடர்களாக 15 சொற்களாக இந்த ஆசி மொழி அமைந்துள்ளது. தமிழாக்கத்தில் சொற்கள் கூடுதலாக அமைந்துள்ளன. ஒவ்வொரு ஆசிரும் ஆண்டவர் என்றே தொடங்குகின்றது. சற்று ஆழ்ந்து நோக்கினால் முதல் ஆண்டவர் தந்தையையும், இரண்டாம் ஆண்டவர் தூய ஆவியானவரையும், மூன்றாம் ஆண்டவர் இயேசுவையும் குறித்து நிற்பது தெளிவாக விளங்கும். அதாவது தந்தை, ஆவி, மகன் என்ற மூவொரு பொருளான கடவுள் தாமே நம்மை ஆசிர்வதிப்பதாக இந்த ஆசிர் அமைந்துள்ளது. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக என்பது முதல் தொடர். ஆசி வழங்குவதும் காப்பதும் தந்தைக்கு உரியவை. படைப்பது, காப்பது, படைத்தவற்றை தமது ஆசிரால் நிரப்புவது ஆகியன தந்தைக்குரியனவாக இருப்பதை விவிலியம் நமக்கு உணர்த்துகின்றது. விண்ணையும் மண்ணையும் உருவாக்கியவர் அவரே என்று திருப்பாடல் 115 தொடக்கத்தில் கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த பொழுது என்று தொடக்க நூலின் முதல் வாசகத்திலும் கூறப்பட்டுள்ளவை தந்தையாம் கடவுளின் செயல்களாகும்.
உமது கண்ணின் மணியென என்னை காத்தருளும். உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மூடிக்கொள்ளும். ஆண்டவரே, மாயும் மனிதரிடமிருந்து இவ்வுலகமே தங்கள் கதியென வாழ்ந்து மாயும் மனிதரிடமிருந்து உமது கை வலிமையினால் என்னை காப்பாற்றும். திருப்பாடல் 17:8-14 என்ற விவிலிய வசனங்கள் கடவுளாம் தந்தையின் காப்பாற்றும் செயலுக்கு சான்று பகர்கின்றன. திருப்பாடல் 115:12-13 இவ்வாறு சொல்லுகிறது. ஆண்டவர் நம்மை நினைவு கூர்ந்துள்ளார், நமக்கு தம் ஆசியை அளிப்பார். இஸ்ரேல் குடும்பத்தாருக்கு ஆசி வழங்குவார், ஆரோனின் குடும்பத்தாருக்கு ஆசி வழங்குவார். தமக்கு அஞ்சி நடப்போருக்கு ஆசி ஆண்டவர் வழங்குவார், சிறியோருக்கும் பெரியோருக்கும் ஆசி வழங்குவார் என்று திருப்பாடல் ஆசிரியர் தந்தையின் ஆசி வழங்கும் இயல்பு குறித்து இவ்வாறு எழுதுகின்றார். அடுத்து, ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக என்று கூறப்பட்டுள்ள இரண்டாம் தொடர் தூய ஆவியாருக்கு உரியதாகும். நெருப்பும் ஒளியும் நிழலும் மேகமும் மழையும் அருளும் தூய ஆவியாரின் அடையாளங்கள். கடவுளுக்கு உருவம் இல்லை, ஆதலால் அவருக்கு முகமும் இல்லை. ஒளியே அவரது திருமுகத்தின் அடையாளமாக உள்ளது. எரியும் நெருப்பு ஒளியின் பிறப்பிடமாக உள்ளது. ஓரேப் மலையில் கடவுள் மோசேயுடன் எரியும் நெருப்பிலிருந்து பேசுகின்றார். எரியும் முட்செடி கருகவில்லை. ஆற்றல் அளிப்பதும் அழிப்பதும் வெளிச்சம் தருவதும் நெருப்பின் பண்புகள். ஆனால் தூய ஆவியார் அழிக்கின்ற நெருப்பு அல்ல. பெந்தகோஸ்தே நாளில் மரியா மீதும் சீடர்கள் மீதும் நெருப்பு போன்ற பிளவுண்ட நாவுகள் வடிவில் அவர் இறங்கி வருவதை காண்கிறோம். கபிரியேல் வானதூதர் மரியாவுக்கு அருள்மிக பெற்றவரே வாழ்க என்று வாழ்த்திய தொடரை தூய ஆவியாரால் மிகவும் நிரம்ப பெற்றவரே வாழ்க என்றும் மொழிபெயர்க்கலாம். ஏனெனில் தூய ஆவியாரின் வடிவங்களுள் முதன்மையானது அருள்.
இறைவாக்கினர் எசாயா இதனை இவ்வாறு சொல்லுகிறார்: ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டோருக்கு விடிவை தெரிவிக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். எசாயா 61:1-2 என்ற திருவசனத்தில் பதிவு செய்கின்றார். மூன்றாவதாக, ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக என்ற தொடர் மைந்தனாம் இயேசுவை குறிக்கின்றது. அன்பு, மீட்பு, அமைதி ஆகிய மூன்றும் மைந்தனின் அடையாளங்கள். அன்பினால் மீட்பும் மீட்பினால் அமைதியும் உண்டாகின்றன. கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இதனால் அன்பு இன்னதென்று அறிந்து கொண்டோம். 1 யோவான் 3:16 என்று யோவான் இயேசுவுக்கும் அன்புள்ள தொடர்பை வெளிப்படுத்துகின்றார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களது பாவங்களிலிருந்து மீட்பார். மத்தேயு 1:21 என்ற விவிலிய திருவசனம் இயேசு கிறிஸ்துவுக்கும் மீட்புக்கும் உள்ள தொடர்பை வெளிப்படுத்துகின்றது. அமைதியில்லாமல் மனித நெஞ்சங்களில் அமைதியை ஏற்படுத்துவது, அமைதி இல்லாத மனித நெஞ்சங்களில் அமைதியை ஏற்படுத்துவது இயேசுவின் செயல்களாக இருக்கின்றது. உலகின் வேறு எவராலும் தர முடியாத இதய அமைதி அவரால் மட்டுமே ஏற்படுகின்றது. அதனால்தான் அவர் பிறந்தபோது வான தூதர்கள் உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உரித்தாகுக என்று பாடினர். லூக்கா 2:14. இயேசுவின் வருகையை குறித்து இறைவாக்குரைத்த சக்கரியா, இதோ உன் அரசர் உன்னிடம் வருகின்றார், கழுதையின் மேல், கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகின்றார், வேற்றினத்தாருக்கு அவர் அமைதியை அறிவிப்பார். சக்கரியா 9:9-10 என்று முன்மொழிந்துள்ளார். கழுதை என்பது அமைதியின் சின்னம். இயேசு எருசலேமுக்குள் கழுதையின் மேல் ஏறி நுழைந்தபோது மக்கள் கூட்டம், ஆண்டவர் பெயரால் அரசராக வருபவர் போற்றப் பெறுக, விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக. லூக்கா 19:38 என்று முழங்கிற்று. செக்கரியா கூறிய இறைவாக்கு நிறைவேறிற்று.
தந்தை, மைந்தர், தூய ஆவியானவராகிய மூவொரு பரம்பொருளின் திருப்பெயரால் ஆசி வழங்குமாறு கடவுள் மோசேவுக்கு கடவுள் கட்டளையிட்டுள்ளார் என்று இதன் மூலம் நாம் புரிந்து கொள்கிறோம். இன்றைய இரண்டாம் வாசகம் மிகவும் புரட்சிகரமானது. தூய பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதியுள்ள தூய மடலின் வாசகம் இது. இயேசுவை நமது கடவுளாக ஏற்றுக்கொண்ட நாம் அனைவரும் தந்தையாம் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமை பேறு பெற்றுள்ளோம் என்ற நற்செய்தியினை நமக்கு அவர் நினைவூட்டுகிறார். சட்டம் நிபுணர் குழுவால் இயற்றப்படுகிறது. அரசர் அதற்கு ஒப்புதல் அளிக்கிறார். சட்டம் குடிகளுக்கே அல்லாமல் அரசரையும் அவரது பிள்ளைகளையும் அது கட்டுப்படுத்தாது. யூத அரசியல் தலைவர்கள் இயேசுவிடம் வந்து குடிவரி கேட்டபோது இக்கருத்தினை அவர் பேதுருவுக்கு நினைவூட்டுகிறார். ஆயினும் தாழ்ச்சியோடு குடிவரி செலுத்துவதற்கு ஒப்புக்கொண்டு மீன் வயிற்றிலிருந்த நாணயத்தை கொண்டு தமக்காகவும் சீடர்களுக்காகவும் வரி செலுத்துமாறு அவர் பேதுருவை பணிக்கின்றார். அடிமைகளாக இருந்த நிலையில் யூதர்களின் சட்டத்திற்கும் இவ்வுலக அரசுகளின் சட்ட திட்டங்களுக்கும் கீழ்ப்படிந்திருந்தவர்கள் எல்லாரும் விண்ணக கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமை பேறு பெற்றபின் சட்டங்களின் அடிமை தலைகளிலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள் ஆகிறார்கள் என்று பவுலடியார் கூறுகிறார். என்னை மீட்பராக ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாரும் என் சகோதரர் ஆவதால் என் தந்தையாம் கடவுள் உங்களுக்கும் தந்தையாகிறார். ஆதலால் அவரை நீங்கள் விண்ணிலுள்ள எங்கள் தந்தையே என்று பிள்ளைகளுக்குரிய உரிமையோடு அழைத்து ஜெபிக்கலாம் என்று இயேசு கற்பித்தார். இதனை பரிசுத்த ஆவியாரால் புரிந்து கொண்ட பவுலடியார் கடவுளை நாம் எல்லாரும் அப்பா தந்தையே என்று அழைக்கும் உரிமை பேறு பெற்றுள்ளோம் என்றும், நாம் குரல் எடுத்து கடவுளை தந்தாய் அப்பா என்று அழைக்கும் போது தூய ஆவியால் நிரப்பப்படுகிறோம். ஆதலின் நமது குரல் வழியாக தூய ஆவியார் தாமே நம்மோடு சேர்ந்து அப்பா தந்தாய் என்று அழைக்கிறார் பவுல் என்றும் பவுலடியார் விளக்கம் தருகிறார்.
இனி நாம் அடிமைகள் அல்ல என்றும் வானக அரசின் தலைவராகிய உன்னத கடவுளின் பிள்ளைகள், உரிமை குடிமக்கள் என்று அவர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். தம்மை மீட்பராக ஏற்றுக்கொண்டு சான்று பகரும் சீடர்கள் எல்லாரும் இவ்வுலகை சார்ந்தவர்கள் அல்ல என்று தந்தையிடம் இயேசு யோவான் நற்செய்தியில் பரிந்து பேசுவது இதோடு ஒப்பிடத்தக்கது. யோவான் 15:17, 14. பவுலடியார் திருமுகத்தின் மற்றொரு புரட்சி கருத்து, இயேசுவின் பிறப்பால் பெண்களின் இழிநிலை ஒழிந்து அவர்கள் கடவுளின் தாய் என்ற தகுதியை பெற்றுள்ளார்கள் என்பதாகும். காலம் நிறைவுற்ற போது கடவுள் தம் மகனை உலகிற்கு பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார் என்று பவுலடியார் பதிவு செய்வது கவனிக்கத்தக்கது. இதில் என்ன சிறப்பு இருக்கிறது? மனிதர் எல்லாருமே பெண்ணிடம்தானே பிறக்கிறார்கள், ஆண் வயிற்றில் யாரும் பிறப்பதில்லையே என்று நமக்கு தோன்றலாம். நாம் எல்லாரும் பெண்ணிடம் பிறந்தாலும் பெண்ணுக்கு மட்டுமே பிறந்தவர்கள் அல்ல. ஆணின் விந்துக்கு பிறக்கின்றோம் என்பதால் ஆணிடமும் பிறந்தவர்களாக கருதப்படுகிறோம். அதனால்தான் நமது பெயருக்கு முன்னால் தந்தையின் பெயரை சுருக்கி ஓர் எழுத்தாக குறிப்பிடுகின்றோம். யூதர்களும் அரேபியரும் தந்தை வழி சமூகத்தினர். அதனால்தான் இயேசுவின் தலைமுறை அட்டவணையில் தந்தையின் பட்டியல் தரப்படுகின்றது. ஆனால் இயேசுவுக்கு மாத்திரம் தந்தை இல்லை. அவர் மரியா என்ற பெண்ணிடம் பிறந்தவர். திருக்குரானில் 100க்கும் மேற்பட்ட இடத்தில் இயேசு இடம்பெறுகிறார். அந்த இடங்களில் எல்லாம் மரியாவின் மகனாகிய இயேசு என்றுதான் குறிப்பிடப்படுகிறார். வேறு எந்த பெண்ணின் பெயரும் இடம்பெறாத திருக்குரானில் மரியாவின் பெயர் மட்டுமே 100க்கும் மேற்பட்ட இடங்களில் இயேசுவின் பெயரோடு சேர்ந்து பதிவாகியுள்ளது. ஆதியில் கடவுள் பாம்பை பார்த்து, உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம் என்று கூறிய போதே இயேசு பெண்ணிடம் மட்டுமே பிறந்தவராக அந்த பெண்ணின் வித்தாக மட்டும் வருவார் என்பது முன் குறிக்கப்பட்டது.
கற்களினின்றும் ஆபிரகாமுக்கு வழிமரபை ஏற்படுத்த வல்லவர் கடவுள் என்று இயேசு குறிப்பிட்டது போல, ஆண்கள் இல்லாமல் பெண்ணின் வழியாகவும் மனுக்குலத்தின் வழிமரபை கடவுள் ஏற்படுத்த முடியும் என்பது இயேசுவின் பிறப்பால் உறுதியானது. ஒவ்வொரு யூதனும் காலையில் எழுந்து கடவுளை துதிக்கும் போது, கடவுளே, என்னை நீர் ஒரு பெண்ணாக படைக்காமல் ஓர் ஆணாக படைத்தமைக்காக நன்றி என்று கூறுவானாம். பெண்கள் காலங்காலமாக இவ்வாறு இழிவுபடுத்தப்பட்ட நிலைமை இயேசு பெண்ணிடம் பிறந்தவராக தோன்றியதால் ஒழிந்தது. கடவுளின் தாய் என்று ஒரு பெண்தான் பெருமைப்படுத்தப்படுகிறார். கடவுளின் தாய் என்று ஒரு பெண்தான் பெருமைப்படுத்தப்படுகிறார். கடவுளின் தந்தை என்று ஒரு காலம் எந்த ஒரு ஆணும் பெருமைப்பட முடியாது. ங்கா போல் வலை என்றார் ஔவையார். ங்கா கர வரிசையில் ங்கா என்ற ஒரே உயிர்மெய் எழுத்து மட்டுமே பயன்படுகிறது. ஆயினும் ங்கா கர வரிசையிலுள்ள மற்ற 11 உயிர்மெய் எழுத்துகளும் காப்பாற்றப்படுகின்றன. மரியா என்ற ஒரு பெண் கடவுளின் தாயானதால் உலகின் ஒட்டுமொத்த தாய்க்குலமும் கடவுளின் தாய் என்ற தகுதியை பெறுகிறார்கள் என்று பெண்ணினம் பெருமைப்பட்டு கொள்ளலாம். உண்மையில் கடவுள் அனைத்தையும் தம்மிடமிருந்து பெற்றெடுப்பதால் அவர் பெண்ணாகத்தான் இருக்கிறார். அண்டை யோனி என்று அவருக்கு தமிழர் பெயரளித்துள்ளார்கள். யோனி என்பது கருவறை. கடவுள் கருவறையாக இருக்கிறார். இந்தியர் அவரை சக்தி என்ற பெண்ணாகத்தான் பார்க்கிறார்கள். ஆணாதிக்க சமுதாயம் உருவான பிறகே சிவன் உள்ளே புகுத்தப்பட்டு முதன்மை பெறுகிறார். குஞ்சுகளை சிறகுகள் அணைப்பது தாய் பறவை. இயேசு தம்மை தாய் பறவைக்கு ஒப்பிடுவது ஒப்பு நோக்கத்தக்கது. மத்தேயு 23:37.
நற்செய்தியில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மற்றொரு முக்கிய செய்தி, இடையர்கள் மீட்பரை எவ்வாறு கண்டுகொண்டார்கள் என்பதுதான். இஸ்ராயேல் மக்கள் சற்று வித்தியாசமானவர்கள். அவர்கள் இயல்பாகவே இறையுணர்வு மிக்கவர்களாக வளர்க்கப்பட்டனர். தங்களை மீட்க மெசியா வருவார் என்று அவர்கள் அனைவருமே காத்து கிடந்தனர். அரசர் முதல் ஆண்டி வரை, மக்களை மேய்ப்பவர்கள் முதல் மாடுகளை மேய்ப்பவர் வரை எல்லாருமே மெசியாவின் வருகைக்காக காத்திருந்தனர். அதனால்தான் வானதூதர் இடையர்களிடம் பெரும் மகிழ்ச்சியூட்டும் செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன் என்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் என்று கூறுகிறார்கள். மெசியாவின் பிறப்பை இடையர்கள் மிகவும் மகிழ்ச்சியூட்டும் செய்தியாக எடுத்துக்கொள்வார்கள் என்ற வானதூதர் அறிந்திருந்தார்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த மெசியா உங்கள் ஊரில் உங்களுக்காக பிறந்துள்ளார் என்று வானதூதர் இடையர்களுக்கு கூறுகிறார்கள். வானதூதர் உச்சரித்த ஒவ்வொரு சொல்லுக்கும் இடையர்களுக்கு அர்த்தம் புரிகின்றது. அவர்கள் பெத்லகேமை நோக்கி விரைந்து ஓடுகிறார்கள். நள்ளிரவான அந்த இருட்டு வேளையில் அவர்கள் எங்கே ஓடினார்கள்? எந்த வீட்டை நோக்கி ஓடினார்கள்? நிச்சயமாக வானதூதர் அவர்களை வழிநடத்தி இருப்பார்கள். கீழ்த்திசை ஞானிகளை விண்மீன் தோன்றி வழி நடத்தியது போல் அந்த இடையர்களை வானதூதரின் ஒளி இயேசு பிறந்திருந்த தொழுவத்தை நோக்கி வழி நடத்தியிருக்கும். மாட்டுத் தொழுவத்தில் அவர்கள் எதை பார்த்தார்கள்? இளம் வயதுள்ள ஒரு தாய், பக்கத்தில் விளக்கு ஏந்தி நின்ற ஒரு தந்தை, சற்று உட்புறமாக மாட்டு தீவனத் தொட்டியில் ஒரு பச்சிளம் பாலன். இவ்வளவுதான் அவர்கள் பார்த்தவை. அந்த குழந்தை கண்மூடி தூங்கியிருக்கலாம், பாலுக்காக அழுதபடி இருந்திருக்கலாம். அந்த புதிய சூழலை பொறுத்து கொள்ள முடியாமல் நெளிந்து அசைந்தபடி இருந்திருக்கலாம். இந்த குழந்தையா மெஸ்ஸியா? இது ஏன் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக மாட்டுத் தொழுவத்தில் தீவன தொட்டியில் பிறக்க வேண்டும்? பெற்றோரை பார்த்தால் அனாதைகள் போல் ஏழையராக உள்ளனர். கிட்டத்தட்ட இடையர்களாகிய நம்போல்தான் இவர்களும் இருக்கிறார்கள். இந்த குழந்தை எப்படி மெஸ்ஸியாவாக இருக்க முடியும்? இது வெறும் பொய்.
சுத்த அபத்தம், யாரோ வானதூதர் போல் வேடம் போட்டு வந்து தூங்கிக் கொண்டிருந்த நம் காதுகளில் பூச்சுற்றி விட்டு போயிருக்கிறார்கள். ஒருவேளை நம் மந்தைகளை திருட நம்மை இப்படி திசை திருப்பி இருக்கலாம், ஓடுங்கள் நம் கிடையை நோக்கி என்று அவர்கள் ஏமாற்றத்தோடு திரும்பி ஓடவில்லை. மாறாக அவர்கள் ஏதோ ஒரு புத்தொளி, புத்துணர்ச்சி, புதுமை அந்த குழந்தையை பார்த்தவுடன் அவர்கள் உள்ளங்களை ஊடுருவி ஆட்கொண்டிருக்க வேண்டும். அந்த குழந்தை கண்ணில் பட்ட அந்த கணம் முதல் அவர்கள் தங்களின் பழைய மனநிலை முற்றிலும் மாறியிருக்க வேண்டும். அவர்களின் கவலை, சோர்வு, பகை, பசியுணர்வு, வருத்தம், நோய், நோக்காடு முதலிய அனைத்து தீமைகளும் முற்றாக விலகி அவர்கள் புது பிறப்பு அடைந்தவர்களாக மோட்ச பரவசத்தில் மூழ்கியிருக்க வேண்டும். தூய ஆவி அவர்களை ஆட்கொண்டிருக்க வேண்டும். அதனால்தான் அவர்கள் ஓடி போய் மீட்பர் பிறந்துள்ள நற்செய்தி அக்கம் பக்கத்தவர்களுக்கெல்லாம் அறிவித்து மகிழ்கிறார்கள். இடையர்கள் சொன்னதை கேட்டவரும் வியப்படைகிறார்கள். இடையர்கள் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே மகிழ்ச்சியாக மிதந்து செல்கிறார்கள். கண் பார்வை மங்கி குடுகுடு கிளமாகி போன சிமியோன் முனி மரியாவின் குழந்தையை கையில் ஏந்தியதும், நீர் அருளிய மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன என்று எப்படி கூற முடிந்தது? எலும்பும் தசையுமான அந்த சின்ன குழந்தை மீட்பராக தன்னை எப்படி அடையாளம் காட்டிற்று? மீட்பரின் ஆடையை மாத்திரம் தொட்ட பெண்மணி புதுமையை காணவில்லையா? அதுபோல் என்று கூறவா? கூற முடியாது. ஏனெனில் அவள் மீட்பரை கண்டாள். ஆனால் தாம் அவரை காணாத, கேள்விப்படிராத குழந்தையை கையில் ஏந்திய சிமியோன் தூய ஆவியால் நிரப்ப பெற்றதால் தான் அந்த குழந்தை அவருக்கு மீட்பராக தெரிந்தது. இடையர்களும் அவ்வாறே மாட்டு தொழுவத்தில் குழந்தையை கண்ட நொடியில் தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். தூய ஆவியால் நிரப்பப்பட்ட எலிசபெத்து மரியா ஆண்டவரின் தாய் என்று அடையாளம் கண்டது போல எல்லாமே ஆவியாரால் நிகழ்ந்தன என்பதுதான் இயேசுவின் பிறப்பை ஒட்டி எழும்பும் கேள்விகளுக்கெல்லாம் விடையாக அமைய முடியும். இறுதியாக மரியாவை பற்றி நற்செய்தியாளர் பதிவு செய்துள்ள ஒரு திருவசனம் மற்ற பெண்களுக்கும் நாம் அனைவருக்குமே ஒரு எச்சரிக்கையாகவும் படிப்பினையாகவும் அமைகிறது எனலாம். மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தாம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார் என்பதுதான் நம்மை உறுத்தி நிற்கும் உன்னத இறைவார்த்தை. கபிரியேல் வானதூதரின் மங்கள வாக்கு, எலிசபெத்தின் புகழ் மொழி, இடையர்களின் வானதூதரின் புகழ் பாடல், கீழ்த்திசை ஞானிகளின் வருகை, சிமியோன் முனிவரின் பரவச இறைவாக்கு ஆகிய இவை அனைத்தும் தாம் பெற்றுள்ளது கடவுளை, மெசியாவை என்று மரியாவுக்கு தெளிவாக உணர்த்தின. ஆயினும் மரியா மகிழ்ந்து கூத்தாடவில்லை. தமது உயர்நிலை குறித்து தம்பட்டம் அடிக்கவில்லை. எல்லா தலைமுறையும் உன்னை பேருடையாள் என போற்றும் என அவரது உள்ளம் பாடியது என்றாலும் தாம் கடவுளை பெற்றெடுத்த காரிகை என்று அவர் பேசி திரியவில்லை. தம்மை சுற்றி ஒரு கூட்டத்தை கூட்டி பரபரப்பு ஏற்படுத்திய அந்த புகழில் அவர் குளிர்காயவில்லை. இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று கபிரியேல் வாழ்த்திய போது சிந்தனை வயப்பட்டது போலவே பாலன் இயேசுவின் பிறப்பை ஒட்டிய நிகழ்ந்த நிகழ்ச்சிகள் அனைத்திலும் அவர் மௌனமாக சிந்தித்து ஜெபத்தில் மூழ்கியிருந்தார். தமது மீட்பு திட்டத்தில் கடவுளின் அடுத்த நகர்வு என்னவாக இருக்கும் என்று ஆழ்ந்த இறை நம்பிக்கையில் ஆவியாரால் நிரப்பப்பட்டு தம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து வந்தார். இப்புத்தாண்டு வாசகங்கள் நமக்கு தரும் நற்செய்திகள் 4. 1. பெற்றோர் பெரியோர் ஆகியோர் முதல் வாசகத்தில் கடவுள் கூறியுள்ளபடி இளையோரை மூவரு கடவுள் பெயரால் ஆசிர்வதிக்க வேண்டும். இளையோரும் மூத்தோரிடம் ஆசீர்வாதம் பெற வேண்டும். 2. இயேசுவின் பிறப்பால் அவரை ஏற்றுக்கொண்ட எல்லாருமே கடவுளின் உரிமை பேருள்ள பிள்ளைகள் என்று முத்திரையிடப்பட்டதால் அடுத்தவரை தாழ்வாக கருதுவது நடத்துவது கடவுளை மகிழ்ச்சிப்படுத்தாது என்று நன்றாக அறிந்திருப்பதோடு அனைவரையும் உயர்வாக நடத்த பழக வேண்டும். 3. தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டதால் தான் இயேசுவை கண்ட ஆயர்களைப் போல், சிமியோனைப் போல், எலிசபெத்தைப் போல், கீழ்த்திசை ஞானிகளைப் போல் மீட்பராக நாமும் அடையாளம் காண முடியும். ஆதலால் தூய ஆவியாரை இறைஞ்சி மன்றாட பழகுவோம். 4. நாம் பெற்றுள்ள வரங்களை குறித்து உயர்வு குறித்து பெருமை பாராட்டாமல் மரியாவைப் போல் அனைத்திலும் கடவுள் சித்தத்தை ஆழ் மனதில் சிந்தித்து தாழ்ச்சி நிறைந்தவர்களாய் கடவுளை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவரும் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உம் மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. ஆமேன்.